ஒரு மனிதனின் சிறந்த அடையாளம்தான் சுயமரியாதை. இதை இழந்து வாழ்வதுதான் பெரிய அவமானம். நமது வாழ்க்கை நீண்டதாக இருப்பதை விட மிகச் சிறப்பாக இருக்க வேண்டும். அநீதி எனக்கு இழைக்கப்பட்டுள்ளது என்பதை நான் புரிந்து கொள்ளவில்லை என்றால் நான் மனிதனே இல்லை. அடிமை வாழ்வுதான் கிடைத்த கதி எனும் எண்ணத்தை குழி தோண்டி புதையுங்கள். ஒரு லட்சியத்தை இலக்காக்கி கொண்டு அதை அடைவதற்காக விடா முயற்சியுடன் உழைத்து முன்னேறுங்கள். மற்றவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்தால் மட்டுமே நல்லவன் என்று பெயர் உனக்கு கிடைக்கும் என்றால் அந்த பெயர் உனக்கு தேவையில்லை. ஒருவன் தான் கற்ற கல்வியை விட அவனுடைய பண்பே உயர்ந்தது. சுயமரியாதையுடன் உலகில் வாழ கற்றுக்கொள். இந்த உலகத்தில் எதையாவது சாதிக்க வேண்டும் என்ற லட்சியம் எப்போதும் உங்களிடம் இருக்க வேண்டும். நினைவில் இருக்கட்டும், போராட விரும்புபவர்கள் வெற்றி அடைகிறார்கள். தெய்வீக குணங்களுடன் இவ்வுலகில் யாரும் பிறப்பதில்லை. வெற்றியோ தோல்வியோ அவரவர் மேற்கொள்ளும் முயற்சிகளை பொறுத்துதான் அமைகிறது. நான் தான் உயர்ந்தவன் என்றும் இன்னொருவனை தாழ்ந்தவன் என்றும் ஒரு மனிதன் நினைத்தால் அவன் மனிதன் அல்ல, மனநோயாளி.